நாற்பத்தி ஒன்பதாவது தமிழ்நாடு மாநில துப்பாக்கிச் சுடும் போட்டி கடந்த மாதம் இறுதியில் கோயம்புத்தூரில் நடைபெற்றது. திருச்சி ஏர்போர்ட் வயர்லோஸ் வயர்லெஸ் ரோட்டில் உள்ள பான் சூட்டர்ஸ் அகாடமியைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு பதக்கங்களை குவித்தனர். நான்கு தங்கப்பதக்கம், எட்டு வெள்ளிப் பதக்கம், ஐந்து வெண்கலப் பதக்கங்களும் என்ற மொத்தம் பதினேழு பதக்கங்களை வென்றனர். மேலும் இருபத்தி ஏழு வீரர் வீராங்கனைகள் தென்னிந்திய துப்பாக்கிச் சுடும் போட்டியில் கலந்து கொண்டு தகுதி பெற்றனர். போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்கள் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை அவரது இல்லத்தில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர்.